Hi friends, welcome to S V Construction Developers. நான் உங்கள் லோகேஷ். உங்களுக்கு கனவு இல்லம் வாங்க, எங்கிட்ட வாங்க. நம்ம சேனலில் பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் எழுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட ஒரு அழகான two B H K south facing வீடு தான் பார்த்துட்ருக்கோம். இந்த லொக்கேஷன் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா chennai veppampattu லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. veppampattu ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. சிடிஹெச் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு இந்த ப்ராஜெக்ட்டு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு ரெடி டு மூவ்ல சேலுக்கு இருக்குது. வேணுன்றவங்க டிஸ்பிளேல என் நம்பர் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட டீட்டெயில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் வீடு தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்க்குற வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பைபாஸ் நியர் பைலே இருக்குது. ரயில்வே ஸ்டேஷனுக்கும் நியர் பைலே இருக்குது. சிடிஹெச் ரோடும் நியர் பைலே இருக்குது. இந்த வீட்டோட இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்ததுமே பிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே வீடுங்க இருக்குது நியர் பைலேயே. இந்த வீட்டோட எலிவேஷன் பார்த்ததுமே உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த வீட்டோட லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் வரும். கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் வரும். நாம் இப்போ பார்க்குறது வீட்டோட பார்க்கிங் கேட்டு. இந்த பார்க்கிங் கேட்டு பார்த்தீங்கன்னா எம்எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா லேசர் கட்டிங்கில் நம்ம டிசைன் கொடுத்துருக்கோம். அதில் வியூ தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பார்க்கிங் கேட் ஓப்பன் பண்ணதும் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட போர்ட்டிகோ. இந்த போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டுக்கு பதினாலு அடி சைஸ் வரும். உங்களுக்கு ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் ஒன்றுக்கு ஒன்றில். போர்ட்டிகோ லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் வரும். அந்த ஸ்டேர் கேஸ் கீழேயே பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்திரம் நம்ம கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீட்டருக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். அதோட வியூ பார்த்துட்ருக்கோம். இந்த ஸ்டெப்ஸ் என்ட்ரன்ஸ் ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷினான பாயிண்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த காமன் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் வரும். இந்த காமன் பாத்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிசைனில் வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு நாலு சைஸ் வரும். இந்த போர்ட்டிகோ என்ட்ரன்ஸ் வாலுக்கு பார்த்தீங்கன்னா எலிவேஷன் டைல் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நல்ல டிசைனில். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வீட்டோட மெயின் டோருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி மெட்டல் கேட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். மெயின் டோர் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீ கோட்டு வரும். நல்ல டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர் நம்ம கொடுத்துருக்கோம் டீ கோட்டில். அதில் வியூ தான் பார்த்துட்ருக்கோம். நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜில் நம்ம ப்ராஜெக்டை நீங்கள் புக் பண்ணும்போது எல்லாமே உங்களுக்கு ஆப்ஷன் கொடுப்போம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைனில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம பண்ணி தருவோம். ஃப்ளோர் டைலேருந்து வால் டைலேருந்து மெயின் டோர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங்லேருந்து எல்லாமே உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுப்போம். எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம பண்ணி தருவோம். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜில் நீங்கள் வீடு புக் பண்ணும்போது உங்களுக்கு ரேட்டும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக நம்ம பண்ணி தருவோம். நீங்கள் மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா லிவிங் ஹாலு. இந்த லிவிங் ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பதினஞ்சு சைஸ் வரும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா விண்டோ வரும் டீ கூட்டில். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலரை சைஸ் வரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் பார்த்தா மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவிக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஜைக்கான செல்ஃப் நம்ம கொடுத்துருக்கோம். சீலிங் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப்சம் போல் ஃபால் சீலிங் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த ஸ்பாட் ஐட்டம் கொடுத்துருக்கோம். ஹாலோட ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுக்கு ரெண்டு டைலில் பார்த்தீங்கன்னா நம்ம டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நல்ல டிசைனில். ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷனுக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம்.
நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல் எல்லாமே குவாலிட்டி வைஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸ்விட்சஸ்லேருந்து ஒயரிங்லேருந்து எல்லாமே கிரேட் ஒயிட் தான் வரும். பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா ஏஷியனில் ப்ரீமியம் வரும். வீட்டோட அவுட்டர் வால் பார்த்தீங்கன்னா பேஸ் கோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேம் ஷீட்டில் டாக்டர் ஃபிக்ஸில் ஒரு கோட்டிங் பண்ணி தரோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏஷியனில் அல்டிமா ப்ராடக்ட்டில் பார்த்தீங்கன்னா டபுள் கோட் நம்ம பண்ணி கொடுப்போம். இந்த அவுட்டர் வாலுக்கு பார்த்தீங்கன்னா டேம் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ஃபிக்ஸில் நம்ம பேஸ் கோட் போகிறதுனால நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட அவுட்டர் வால் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அப்சர்வ் பண்ணாது, பில்டிங்கும் நம்ம சேஃபாக இருக்கும். இன்னர் வாலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கோட்டிங் பார்த்தீங்கன்னா வால் பட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ரைமர் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டபுள் கோட் வந்து நம்ம கலரிங் கொடுப்போம். நம்ம ப்ராஜெக்டோட கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமிங்கில் கரெக்டான பீரியடில் பார்த்தீங்கன்னா க்யூரிங் பண்ணி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரோம். நாம் இப்போ பார்க்குறது வீட்டோட ஓப்பன் கிச்சனுங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறுக்கு எட்டு சைஸ் வரும். இந்த கிச்சனோட வாலுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபீட்டில் நல்ல டிசைனில் வந்து வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சன் மேடை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரைனைட் வரும். இந்த கிச்சனோட சிங்கில் பார்த்தீங்கன்னா ஆரோக்கான பாயிண்ட்டை நம்ம கொடுத்துருப்போம். இப்போ நம்ம பார்க்குறது கிச்சனோட விண்டோ. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணுக்கு மூணு சைஸில் வரும். இந்த வீட்டுக்கான மோட்டருக்கான கண்ட்ரோல் பாயிண்ட் வந்து கிச்சன்லேயே ரைட் சைடில் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு வீட்டுக்கு அடிப்படையான தேவையே பார்த்தீங்கன்னா தண்ணி தான். இந்த வீட்டோட நிலத்தடி நீர் தண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். பதினஞ்சு அடி டெப்த்லேயே பார்த்தீங்கன்னா தண்ணியோட நீரோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் சைட் வந்து விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். அடுத்தபடியே நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினொன்று சைஸ் வரும். இந்த பெட்ரூமோட விண்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணுக்கு நாலு சைஸ் வரும். இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா லேப்டாப் செல்ஃப் நம்ம கொடுத்துருக்கோம். லேப்டாப் மேலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெர்ட்டருக்கான பாயிண்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் ஒயரிங்கும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருவோம். இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வரும். இந்த அட்டாச் பாத்ரூம் டோர் பார்த்தீங்கன்னா பிவிசியில் நல்ல டிசைனில் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த டோர் ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் வரும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறு சைஸ் வரும். நல்ல டிசைனில் வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் வரும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃபிஃப்டி லேக்ஸ் வரையும் பட்ஜெட்டில் வீடுங்க இருக்குது. நீங்கள் கேட்குற மாதிரி சிங்கிள் பெட்ரூமும் இருக்குது, டபுள் பெட்ரூமும் இருக்குது, ட்ரிபிள் பெட்ரூமும் இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா Duplex மாடலையும் வீடுங்க இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லையும் இருக்குது, ரெடி டு மூவ்லையும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிளானில் எம்டி லேண்டில் நம்ம புக்கிங் பண்ணி கூட நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரலாம். நேரில் நம்ம ப்ராஜெக்டை ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம அடுத்தபடியாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூமோட டோர் பார்த்தீங்கன்னா ஃப்ளஷ் டோரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டிசைனில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்போதுக்கு பத்து சைஸ் வரும். இந்த பெட்ரூமோட விண்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணுக்கு நாலு சைஸ் வரும். இந்த பெட்ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா லேப்டாப் செல்ஃபும் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்த வியூ தான் பார்த்துட்ருக்கோம். எஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயத்தையும் அவங்க இடத்துல இருந்து யோசிச்சு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரோம். ஆரம்ப ஸ்டேஜ்லேயே அவங்க வந்து புக்கிங் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் கொடுத்து அவங்க பிடிச்ச மாதிரி நம்ம எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரோம். நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில், நீங்கள் கேட்குற லேண்ட் ஏரியாவில், நீங்கள் கேட்குற ஃபேஸிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ப்ராஜெக்ட் இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டில் கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரலாம் உங்கள் பிளானுக்கு ஏற்ற மாதிரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் நம்மக்கிட்ட வீடுங்க போயிட்டு இருக்குது, ரெடி டு மூவ்லேயும் இருக்குது.
நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ப்ராஜெக்ட் பிடிக்கும். veppampattu லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஷார்ட் கரியில் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குது. அதனால் சென்னையிலேருந்து வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேப்பம்பட்டில் வீடுங்க அதிகமாக வாங்குறாங்க. உங்களுக்கான ஒரு சொந்த வீடும் வந்து வேப்பம்பட்டில் இருக்குது, கண்டிப்பாக வாங்குங்க. வீடுன்றது ஒரு கனவுங்க. அந்த கனவை நிஜமாக்க தான் எஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் இருக்கோம். இதே மாதிரியான அழகான வீடோட நெக்ஸ்ட் டைம் வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you friends.